ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ ஹவுதீஸினுடைய இந்த தாக்குதல் மூலமாக இஸ்ரேலுக்கு ஏதாவது ஒரு ப்ரெஷர் ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்?
இஸ்ரேலுடைய எதிரிகளில் கொஞ்ச நஞ்ச பலத்தோடு இருக்கவர்கள் இந்த ஹூத்திஸ் தான். அவர்கள் அமெரிக்க கப்பல்கள் மீது, இஸ்ரேல் கப்ப இஸ்ரேலிய கப்பல்கள் மீது அதெல்லாம் ஏவுகணை தாக்குதல்லாம் நடத்துகிறாங்க.
இஸ்ரேல் கவர்மெண்ட் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த ஜெனோசைட் தொடர்பான ஒரு வழக்கு வந்து ஐநாவினுடைய உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கா நடந்துகிட்டு இருக்கு, அதோட தீர்ப்பு வரவே வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஜெனோசைட் அப்படின்ற ஒரு வரையறையை கொண்டுட்டு வரத்துக்கு ஐநாவில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது
அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. அது அதனுடைய தீர்ப்பு வர்றதுக்கு நிறைய நாள் ஆகும். அது ரொம்ப கடுமையாக இஸ்ரேலியர்கள் இந்த எந்த நான்கும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வாதாடிட்டு இருக்காங்க.
சார்? அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா இப்போ இஸ்ரேல் மேல நிச்சயமா ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் எல்லா நாடுகளுக்குமே வரும். வெஸ்ட் பேங்க்ல வந்து நிறைய குடியிருப்புகளை வந்து நாங்கள் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் சொல்லியிருந்தார் சார்.
அவர்கள் தான் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க. முதல் முறை பண்ணும்பொழுது தான் கொஞ்சமாவது மனசாட்சிக்கு உறுத்தலாக இருக்கும். அது தொடர்ந்து பண்ணால் அதெல்லாம் ஒன்றும் பழகி போயிடும். நெத்தன்யாகு அரசனுடைய இந்த தொடர் இராணுவ நடவடிக்கைக்கு உள்ளுக்குள்ளே பல பெரிய எதிர்ப்பு இருக்குது.
ம்
இந்த இருபது பேர் அவங்க திருப்பி தந்துடணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அவர்கள் இதை வைத்து கொண்டிருப்ப அந்த உடல்களையும் அந்த பிணை கைதிகளும் அவங்க திருப்பி தந்துடணும். தந்துட்டா இந்த இஸ்ரேலியர்களுக்கு இவ்வளோண்டு கூட காரணம் இருக்காது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் ஐநா அதிகாரி மரியாதைக்குரிய கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால், நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். நீங்க?
நல்லா இருக்கேன்.
மிடில் ஈஸ்ட் சம்பந்தமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு அமைப்பு வந்து அந்த காசாவில் வந்து ஜெனோசைட் நடக்குது அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. பட் ஜெருசலத்திலிருந்து இஸ்ரேல் கவர்மெண்ட் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த ஜெனோசைட் தொடர்பான ஒரு வழக்கு வந்து ஐநாவினுடைய உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கா நடந்துகிட்டு இருக்கு, அதோடைய தீர்ப்பு வரவே வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஜெனோசைட் அப்படின்ற ஒரு வரையறையை கொண்டுட்டு வரத்துக்கு ஐநாவில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு சார்? அதோடைய ப்ராசஸை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது நைன்டீன் ஃபார்ட்டி நைன் கன்வென்ஷன் நினைக்கிறேன். அது வந்து கன்வென்ஷன்னா ஒரு ஒப்பந்தம், சர்வதேச ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தில் ஜெனசைட்னா என்னன்றதை வரையறுத்திருக்காங்க. ஜெனசைடு என்பது திட்டமிடல் அல்லது செயலாற்றுதல், பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ ஒரு இனத்தை, ஒரு மதம் சார்ந்த கூட்டத்தை ரேஷியல், எத்னிக், ரிலிஜியஸ் இந்த மூன்று தரப்பில், எத்னிக் இது இனம், இந்த இன அழிவை நோக்கி எடுக்கக்கூடிய முடிவுகள் பகுதியாகவோ முழுமையாகவோ.
ம்
அதுக்கு ஒரு நாலு சொல்கிறாங்க. அது என்ன நாலு அப்படின்னா வந்துட்டு குழந்தை பிறப்பை தடுப்பது, அந்த இனத்தினுடைய பெண்களிடத்தில் குழந்தை பிறப்பை தடுப்பது ஒன்று. இன்னொன்று, அங்கே பிறக்கிற குழந்தைகளை அப்புறப்படுத்தி வேற ஒரு இனத்துக்கு தந்துடுறது ரெண்டு. இதைத்தான் இது இதைத்தான் வந்து குற்றமாக வைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் புட்டின் பற்றி யுக்ரேனியன்ஸ்.
ஓ ம்
அதனால தான் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் அவர் அரெஸ்ட் வாரண்ட் அனுப்பியிருக்கு.
ம்
அவரை கைது பண்ணணும் அவர் வெளியே போனார்னா. அதனால் அவர் கைது பண்ணாத நாடுகளாக அவர் பயணம் பண்ணிட்டு இருக்கார்.
ம்
சரிதானா? ஸோ அது ரெண்டு, குழந்தைகள் பிறப்பை தடுப்பது, குழந்தைகளை பிறந்த குழந்தைகளை அந்த இனத்திலிருந்து அப்புறப்படுத்தி வேறு ஒரு இனத்திற்கு தந்து விடுவது. அதற்கப்புறம் ஒரு இனத்தை அழிப்பதற்கான, அவர்கள் மடிந்து போவதற்கான, அவர்கள் அழிவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவது, அவர்களை பட்டினி போடுவது, அவர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் செய்வது, இந்த மாதிரி. அதற்கு முன்பு வந்துட்டு ஏறக்குறைய இதே மாதிரி இன்னொன்று, நீங்கள் நடவடிக்கை எடுப்பது அல்லது நீங்கள் திட்டமிட்டு அவர்களை அழிப்பதற்கான முயற்சி, குண்டு போடுவது, தாக்குவது, இந்த மாதிரி. இந்த நாலும், இந்த நாலில் இந்த மீதி ரெண்டு நடக்குதான்னு எனக்கு தெரியல. பட் முதல் ரெண்டும் வந்து நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அங்கே இருப்பதாக பல பேர் நினைக்கிறாங்க. இதை ரெண்டு வருஷம் முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா அவர்கள் International Court of Justice, the ஹேகுன்னு சொல்லிட்டு நெதர்லாண்ட்ஸில் இருக்குது, அதுதான் அதனுடைய தலைமையகம். அங்கே இருக்கக்கூடிய அந்த அதில் நம்ம இந்திய நீதிபதி கூட ஒருத்தர் இருக்கார். பதினைந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு அமைப்பு அது. இந்த நீதிபதிகள் ஒன்பது ஆண்டுகளோ ஏழு ஆண்டுகளோ அவர்கள் பதவி வகிப்பார்கள். அது ஒரு தேர்தல் மூலமாக நம்ம நாடுகளிடையே ஐக்கிய நாடுகளில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடுகள் தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடியது. அந்த அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. அது அதனுடைய தீர்ப்பு வர்றதுக்கு நிறைய நாள் ஆகும். அது ரொம்ப கடுமையாக இஸ்ரேலியர்கள் இந்த எந்த நான்கும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வாதாடிட்டு இருக்காங்க. அது எப்போ வரும்னு தெரியாது. ஆனால் அது வந்துச்சுன்னா அது வந்து ஒரு பெரிய கரையாக அவர்கள் மீது விழுந்துவிடும்.
ஓகே சார், அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா இப்போ இஸ்ரேல் மேல நிச்சயமா ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் எல்லா நாடுகளுக்குமே வருமா?
இல்லை, அப்படி ஒரு தீர்ப்பு அது வந்து அட்வைசரி தான். அந்த தீர்ப்பு யாரையும் கட்டுப்படுத்தாது. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து அது வந்து ஒரு ஒரு மாரல் பிளாட்ஃபார்ம், அப்படித்தான் நீங்கள் எடுத்துக்கணும். அவர்கள் சொல்வதில் இருக்கக்கூடிய நியாயத்தை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு நாடு இருந்தால் ரொம்ப நல்லது. இப்படி எல்லா நாடும் இருக்குன்னு சொல்ல முடியாது. நமக்கு இந்தியாவுக்கு எதிராக நாளைக்கு ஒரு தீர்ப்பு அவர்கள் தந்தார்கள்னா நம்ம இந்தியர்கள் வந்து அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுவோம். அப்படித்தான் எல்லா நாடுகளும் இருப்பார்கள். அப்படி அதை வந்து மதித்து அவர்கள் சொல்வதை ஏற்று நடக்கக்கூடிய நாடுகள் ஒரு வெகு சில இருக்கலாம். ஆனால் அவர் இந்த அந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட நாட்டை வந்து தண்டிக்கணும்ன்ட்டு நாலு பேர் நினைக்கணும், அதை வந்து ஐக்கிய நாடுகள் சபையை நினைக்கணும்னா அது வந்து பாதுகாப்பு சபை வழியாக ஒரு தீர்மானமாக முடிவெடுக்கப்பட்டு நடத்தப்படணும். அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஓகே ஓகே சார், அதே மாதிரி இப்போ வெஸ்ட் பேங்க்ல வந்து நிறைய குடியிருப்புகளை வந்து நாங்கள் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் சொல்லியிருந்தார் சார். ஏற்கனவே ஐநாவினுடைய பல ட்ரீட்டிஸ்லாம் இருக்கும் பொழுது இப்படி ஒரு செட்டில்மெண்ட்ஸ் பண்றது அப்படின்றது எந்த அளவுக்கு சரியானது?
அவர்கள் தான் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்களே. முதல் முறை பண்ணும்பொழுது தான் கொஞ்சமாவது மனசாட்சிக்கு உறுத்தலாக இருக்கும். அது தொடர்ந்து பண்ணால் அதெல்லாம் ஒன்றும் பழகி போயிடும். அவர்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் அவர்களுடைய அரசனுடைய கொள்கை. இந்த பர்டிகுலர் அரசனுடைய கொள்கை அதுதான். அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள் அதை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பாலஸ்தீனர்களுக்குன்ட்டு ஒரு அடையாளமே இல்லாத போயிடும். அதுதான் அதை திட்டமிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
சார், அதே மாதிரி இப்போ பார்த்தோம்னா அந்த காசாவை வந்து ஆக்குபை பண்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இப்போ இந்த விஷயத்துல வந்து இன்னொரு என்னன்னு சொல்றாங்கன்னா, ஐடிஎஃப்ஏ வந்து பல பேர் வந்து இதை எதிர்க்கிறதா வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சொல்றது வந்து காசாவை தற்காலிகமா ஆக்கிரமிச்சு ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை உருவாக்குறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த இப்போ நெத்தன்யாகு அரசனுடைய இந்த தொடர் இராணுவ நடவடிக்கைக்கு உள்ளுக்குள்ள பல பெரிய எதிர்ப்பு இருக்கு.
ம் ம்
ஏன்னா இருபது பிணை கைதிகள் இன்னும் அந்த பக்கம் இருக்காங்க, முப்பது உடல்கள் அந்த பக்கம் இருக்கு.
ம்
இதையெல்லாம் திரும்ப பெறணும்ன்ட்டு நினைக்கிற அந்த குடும்பங்கள் இருக்காங்க.
ம்
இந்த போர் வந்து எப்போ நின் நிற்கும் அப்படின்ட்டு இந்த போர்னால இது இது நியாயமற்ற ஒரு போர், இந்த போரினுடைய இலக்கு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற நல்ல உள்ளங்கள் கொண்ட நிறைய இஸ்ரேலியர்கள் இருக்கார்கள்.
ம்
அவர்களால் இந்த அரசனுடைய முடிவை மாற்றக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை. அது ஒன்று.
ம்
ஸோ இராணுவத்திலேயே அந்த மாதிரிலாம் இருக்காங்க. நிறைய ரிசர்விஸ்ட்ஸை வந்து அவங்க பணிக்கு கூப்பிட்டுருக்காங்க, அவங்கெல்லாம் வந்திருக்காங்க.
ம்
இது என்னன்றது எனக்கு சரியாக புரியல. அது இருபது லட்சம் பேரை அங்கிருந்து அப்புறப்படுத்தி அவர்களை ஒரு இடத்துல வைத்து அதற்கு பிறகு அமாசே இல்லாமல் செய்து அந்த இடத்த திருப்பி வந்து நிர்மாணப்படுத்தி அதுக்கெல்லாம் பல ஆண்டுகள் ஆகும். அது சவுதி அரேபியா மாதிரி நாடுகள், கத்தார் மாதிரி நாடுகள் அதுக்கு பணம் தரும். திருப்பி உருவாக்கி இவர்களை திருப்பி குடி வைக்கிறது. அதாவது நம்ம இப்போ சென்னையில் குடிசை மாற்று வாரியம் பண்ணுறது என்ன பண்ணுறாங்கன்றது யோசித்துக்குங்க.
ம் ம்
இங்கே இருக்க குடிசைகளெல்லாம் அப்புறப்படுத்தி வீடுகள் கட்டி தருவாங்க. அது வரைக்கும் உங்களை எங்கே கொண்டு போய் வைப்பாங்க? உங்களை ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் வைப்பாங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் இங்கே இருக்கும், நீங்கள் அங்கே போக தயங்குவீங்க.
ம்
சரிதானா? இது அதை விட ரொம்ப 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 கொடுமையானது.
ம்
இதை வந்து நீங்கள் உங்கள் தாத்தாவும் பாட்டியும் வாழ்ந்த ஒரு வீட்டிலிருந்து உங்களை அப்புறப்படுத்தி உங்களுக்கு சொந்தமான ஒரு நாட்டிலிருந்து, நிலத்திலிருந்து, வீட்டிலிருந்து உங்களை அப்புறப்படுத்தி, உங்களுடைய பிள்ளைகள் படித்த பள்ளிகளிலிருந்து உங்களை அப்புறப்படுத்தி ஒரு ஒரு நிச்சயமில்லாத ஒரு வருங்காலத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்த்து அதற்கு பிறகு எந்த காலத்தில் நீங்கள் வீடுகள் கட்டி திருப்பி எங்களை கொண்டு வந்து அங்கே வைக்கிறது, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியலை. இதை எப்படி அவர்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. இதற்கு ஹமாஸும் இடம் கொடுக்குதுன்றது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தம். ஏன்னா இந்த இருபது பேர் அவங்க திருப்பி தந்துடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓ. ம்.
அவர்கள் இதை வைத்து கொண்டிருப்ப அந்த உடல்களையும் அந்த பிணை கைதிகளும் அவங்க திருப்பி தந்துடணும். தந்துட்டா இந்த இஸ்ரேலியர்களுக்கு இவ்வளோண்டு கூட காரணம் இருக்காது இதெல்லாம் பண்ணுறதுக்கு.
ஓகே. ஆ சார், முக்கியமாக இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸ் வந்து தயாராக இருக்காங்க, ஆனால் நெத்தன்யாகு வந்து அவர் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு விருப்பமே இல்லை, தன்னோட பதவியை காப்பாற்றிக்கிறதுக்குன்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
நெத்தன்யாகு ஹமாஸ் ரெண்டு பேரையும் நான் குறை சொல்கிறேன்.
ஓ.
ரெண்டு பேரும் விடா கண்டர் கொடா கண்டர் மாதிரி தான்.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த பிணை கைதிகளை கொடுத்துட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு துருப்புச்சீட்டும் போயிடும் அப்படின்ட்டு. இந்த பிணை கைதிகளை கொடுக்குறாங்களோ இல்லையோ, அவர்கள் இன்று பேரம் பேசக்கூடிய வலிமை பெற்றவர்களாக இல்லை.
ஓ.
ஆமாம், அதனால் இதை கொடுத்துட்டா இன்னைக்கு தார்மீக அடிப்படையில் சில பேர் அவர்களை குறை சொல்கிறாங்கல்ல, அந்த குறையும் நின்று போயிடும்.
இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தோம்னா ஹவுத்தீஸுமே இந்த காசாவுக்காக நாங்கள் வந்து எப்போவுமே வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் கூட ஒரு தாக்குதல் நடத்துனாங்க. இப்போ ஹவுத்தீஸினுடைய இந்த தாக்குதல் மூலமாக இஸ்ரேலுக்கு ஏதாவது ஒரு ப்ரெஷர் ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்? குறிப்பா
இல்லை, இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய எதிரிகளில் கொஞ்சம் நஞ்சம் பலத்தோடு இருக்கவர்கள் இந்த ஹூத்தீஸ் தான்.
ம்.
அவர்கள் ஷியா இஸ்லாமை சேர்ந்தவர்கள், யெமனில் இருக்காங்க.
ம்.
அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் பெரும் பகுதி இருக்குது, நாட்டினுடைய ஒரு பகுதி இருக்குது. அது தெற்கு நான் வடக்குன்ட்டு பிரிஞ்சிருக்கு, அதில் இருக்குது. அதனால தான் அந்த அந்த மலையாளி நர்ஸ் பிரச்சனை கூட நம்ம பேசணும் இல்லையா, அவர்களுடைய ஆளுகைக்கு கீழே இருக்கிற பகுதியில் தான் அந்த அம்மா இருக்காங்க.
ம். ஆமாம். ஓகே.
ஸோ அதனால தான் நமக்கு பிரச்சனை. அது வந்து உலக நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கம் கிடையாது.
ஓ.
ஏன்னா அவர்கள் அமெரிக்க கப்பல்கள் மீது, இஸ்ரேல் கப்ப இஸ்ரேலிய கப்பல்கள் மீது இதெல்லாம் ஏவுகணை தாக்குதல்லாம் நடத்துகிறாங்க. பெரிய அவர்கள் தள்ளி இருக்காங்க. பெரிய துன்பமெல்லாம் கிடையாது இஸ்ரேலியர்களுக்கு.
ம்.
அவர்கள் அதை சமாளித்து விடுவார்கள்.
ம்.
இப்போ சமீபத்தில் அங்கே ஒரு பெரிய தாக்குதல் நடத்துனாங்க இஸ்ரேலிஸ்.
ம். ஆமாம்.
ஸோ அது ஒரு இஷ்யூ இல்லை.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் மிக பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தன்னானே தன்னானே
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.